இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதற்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர வேண்டுமென அமெரிக்க அதிபர் டிரம்ப் மீண்டும் வலியுறுத்தல். இன்று மாலை பிரதமர் மோடி நிகழ்த்த இருக்கும் உரையில் அமெரிக்காவின் எச் ஒன் பி விசா கட்டண உயர்வு விவகாரம் இடம்பெறுமா என காங்கிரஸ் கேள்வி. நாகை மாவட்டத்தில் இன்று தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். நாகூர் தர்காவில் பாமக தலைவர் anbumani ramadoss வழிபாடு. தூத்துக்குடியில் அமையும் கப்பல் கட்டும் தளங்கள் தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. சென்னை புழலில் போலி கால் சென்டர் நடத்தி இரண்டரை கோடி ரூபாய் மோசடி. பெண் உட்பட இரண்டு பேரை கைது செய்தது புதுச்சேரி காவல்துறை. சிவகங்கை மாவட்டம் கீழடி அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற சிந்துவெளி நாள் விழாவில் அமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் பங்கேற்பு. உச்சநீதிமன்ற தீர்ப்பால் கட்டாயமாகும் தகுதித் தேர்வு. தமிழக அரசு தங்களை கைவிட்டு விட்டதாக ஆசிரியர் கூட்டியக்கம் குற்றச்சாட்டு. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பிற கட்சிகளின் உள் விவகாரங்களில் பாஜக தலையிடாது. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பிறகு நயினார் நாகேந்திரன் விளக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தோட்டத்திற்கு காவலுக்கு சென்ற பெரியசாமி என்ற விவசாயி காட்டு யானை தாக்கியதில் நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு.